வந்தே மாதரம். இந்தியா அணி வாசஸ் பாஜக அணின்னு சொல்லி, அட பாவிங்களா, ஒரே ஒரு வார்த்தை சோனியாவை பார்த்து நீ ஏன் சந்திராசாமியை பிடிக்கல அப்படின்னு கேட்டால் அந்த இந்திய அணி சதுரி போயிடும். ஆட்டோமேட்டிக்காக பாஜக மேலே வந்துடும். அது ஏன் கேட்க மாட்டேங்கிறான்னு எனக்கு தெரியல. ஏன்டா கேட்க மாட்டேங்கிறீங்க? அப்படி என்னடா அவங்களுக்கு பெரிய கஷ்டம் அதில் சந்திராசாமியை பற்றி கேட்குறதுக்கு? இந்தியாவின் நலம் பெரிதா இல்லை உங்கள் நலம் பெரிதா? இந்தியாவின் நலம்தான் பெரிது என்று நீங்கள் நினைத்தால் உடனடியாக சோனியாவை பார்த்து ஏனம்மா சந்திராசாமியை பிடிக்கவில்லை? யாராவது ஒரு செகண்ட் ரேட்டட் தேர்ட் ரேட்டட் ஆளை வச்சு கேளுங்க. மோடி மஸ்தான் கேட்க வேண்டாம், அமித்ஷா மஸ்தான் கேட்க வேண்டாம், தமிழிசை சவுந்தரராஜனா கேட்க சொல்லுங்கள். யாராவது ஒரு ஆளை ஏன்டா சந்திராசாமி பிடிக்கல, சந்திராசாமி பிடிக்கல அப்படின்னு கேட்க சொல்லுங்கள். கேவலமாக இருக்குங்க, படு கேவலமாக இருக்குங்க. அந்த சிபிஐ எஸ்ஐடி ராஜீவ்காந்தி கொலை வழக்கில் வேலை பார்த்த எனக்கு எங்கேயாவது ஓடுற தண்டவாளத்தை தலையை விட்டுலாமான்னு கோவம் வருது எனக்கு. பட்டு கேவலமாக இருக்குது. அவள் பல்ல காட்டிக்கிட்டு சோனியா வந்து நிற்கிறதும் ஆட்டிக்கிட்டு ஐயா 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 ராஜ்யசபா உறுப்பினர் ஆகிட்டாங்களாம். அப்படியே அப்பா வெக்கமாக இல்லை உங்களுக்கெல்லாம்? வெக்கமாக இல்லை? வருங்கால சரித்திரத்தை என்ன காரி துப்ப முடியாது நம்மளை. வருங்கால சரித்திரத்துக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ சொல்கிறீங்களா காந்தியோட அம்மா போய் அப்புறம் நேருவோட பொட்டாட்டி போய் இப்படி உளறிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி ஆராய்ச்சி பண்ணும்போது ஸ்ட்ரைட்டாக வந்துடும். சோனியா பார்த்து ஏன்டா இவ்வளோ பையில பொட்டை பையில இருந்திருக்கான், அந்த தேசமே ஏன்டா பொட்டை பையில இருந்துன்னு கேட்பான். அதனால் உடனடியாக சோனியா பார்த்து ஏன்டி சந்திராசாமி பிடிக்கல அப்படி கேளு. எவனாவது ஒரு ஆம்பளை கேளுங்கடா. நான் கேட்டால் அப்படியே அமுக்கி வச்சிடறானுங்க. கேளுங்க, தயவுசெய்து கேளுங்க. ஜெயஹிந்த். நான் வந்து ஸ்ரீபெரும்புதூர் அடிக்கிறேன். என்னுடைய சின்னம் பச்சை மிளகாய். நாளையிலேருந்து பிரச்சாரம் ஆரம்பிக்கிறேன். ஜெய்ஹிந்த்.